எப்படியாவது குடும்பத்துல இருக்க யாராவது ஒருத்தவங்க அரசு வேலைக்கு போயிடணும்னு பல கனவுகளோட அரசு வேலைக்காக முயற்சி பண்ணி கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணி எக்ஸாம் எழுதுனா போற போக்குல தம்பி உங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு ஈஸியா சொல்லிடுறாங்க.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
என்னாச்சு, நம்ம தான் ஏதாவது டவுனா இருக்கோமானா உங்க மேல எந்த தப்பும் இல்ல. இந்த பக்கம் இப்படி ஒரு ஊழல் மோசடி நடக்குது அப்படின்னா உண்மையாலுமே கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க எப்படிதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்? என்ன நடந்துச்சு அப்படிங்கறது தான் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்ப தமிழகத்தையே புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பணி வழங்கல்ல வந்து ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தமிழக நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, இந்த இரண்டு துறைகள்லயுமே கிட்டத்தட்ட 2358 காலி பணியிடங்களுக்கான தேர்வுகள் நடந்திருக்கு. அதுல ஒவ்வொரு பணியிடங்களுக்குமே 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் பணம் வாங்கிட்டு தான் அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. ஜூனியர் இன்ஜினியர்ஸ், சீனியர் இன்ஜினியர்ஸ்னு கிட்டத்தட்ட ஒரு 5 போஸ்ட், இந்த 5 போஸ்ட்கான எக்ஸாம்ஸ் தான் நடந்திருக்கு. அதுக்கான பயிற்சிகள் தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த வகையில இப்போ பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி தான் முதல்வர் mkstalin அவர்களுடைய கையால இத்தனை பேருக்கும் வந்து இந்த பணி நியமன ஆணையம் அப்படின்றது கொடுக்கப்பட்டுச்சு. அதனுடைய ஃபங்க்ஷன் கூட வெகு விமர்சையா நடக்கப்பட்டுச்சு. அதனுடைய இன்விடேஷன் கூட பயங்கரமா வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து இப்ப பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இவ்வளவு சீட்ஸுமே பல லட்சம் கோடி வாங்கிட்டு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த மோசடியில மட்டும் கிட்டத்தட்ட 888 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி ப்ராப்பரா விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு ஒரு கடிதம் போட்டிருக்காங்க. இதை கடுமையா விமர்சிக்கிற விதமா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்களும் பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களும் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல ஒரு காட்டமான பதிவை போட்டிருக்காங்க. பலரும் இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கு நீதி கிடைக்கணும், மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்காக தான் நாங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்னு பல விஷயங்களை வாய் கூசாம இந்த அரசு சொல்லிக்கிட்டு தான் இருக்குன்றப்போ இப்ப இதையெல்லாம் எந்த கணக்குலதான் எடுத்துக்கிறது? காற்றுல இருந்து கழிவறை வரைக்கும் எல்லாத்துலயுமே ஊழல் நிறைஞ்சிருக்கு. காற்றுல இருந்து கழிவறை வரைக்கும்.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல.
இப்ப கடைசியில அரசு வேலைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, போடிடி நீ இப்பதான் கண்டுபிடிக்கிறியா, அரசு வேலைகள் எடுத்துக்கிட்டாலே காசு கொடுத்தா மட்டும்தான் வேலை நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
அப்படி.
கொன்னுடுவேன்.
ஆனா அதை சரி பண்ற வேலையில தான் அரசாங்கம் இருக்கணுமே தவிர இன்னும் அதை எப்படியெல்லாம் பெருக்கிக்கிட்டே போகலாம் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா தமிழக மக்களுடைய நிலைமை என்னதான் ஆகிறது?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இப்ப யோசிச்சு பார்த்தா கூட பிரமிப்பா இருக்கு. 2538 இடங்கள், ஒரு ஒரு இடத்துக்கும் 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்குன்னா எவ்வளவு காசு தான் வாங்கப்பட்டிருக்கும். முக்கியமா இந்த தேர்வுகள் எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட 1.12 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த மக்களுடைய நிலைமை எல்லாம் என்ன? நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், தேர்வு எழுதியிருக்கோம், ரிசல்ட் வந்துரும்னு கனவோட உட்கார்ந்துருக்கவங்களுக்கு திமுக அரசு செய்யற ஒரு பெரிய உதவி அப்படின்னா இன்னொருத்தவங்க கிட்ட காசை வாங்கிட்டு இந்த பதவிகள்லாம் கொடுக்கறது தானா அப்படின்றதான் இப்ப மக்களுடைய பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் என்னடானா திறமையான மாணவிக்கு குறைஞ்ச ஊக்கத்தொகை கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையா பேசப்பட்டுச்சு. பின்னாடி இருந்து அந்த மாணவிக்கு தமிழக அரசை பத்தி, முக்கியமா தமிழக அரசு கூட கிடையாது, முதல்வர் ஐயாவை பத்தி பெருமையா பேசு அப்படின்ற மாதிரி சைட்ல இருந்து சொல்லி கொடுக்குற வீடியோவும் வைரல் ஆச்சு. இப்ப என்னடான்னு பார்த்தா அரசு பணியிடங்கள்ல மக்களை இந்த அளவுக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாள் தான் மக்கள் ஏமாந்துகிட்டே இருப்பாங்கன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க திமுக அரசு அப்படிங்கறதான் இப்ப எல்லாருடைய கேள்வியாவும் இருக்கு. நேத்து பார்த்தோம் அப்படின்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரான armstrong அவர்களுடைய கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. அது தொடர்ந்து இரண்டாவது முறையா சிபிஐக்கு இதை மாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் மேல்முறையீடு போடப்பட்டிருக்கு. இது இப்போ பெரிய விமர்சனமா மாறி இருக்கு. முக்கியமா பாமகவை சேர்ந்த அன்புமணி அவர்கள் ஒரு பெரிய கேள்வியை கேட்டிருக்காரு. எதுக்கு சிபிஐக்கு மாத்தக்கூடாதுன்னு தமிழக அரசு இவ்வளவு தூரம் அக்கறை காட்டுது? யாரை காப்பாத்துறதுக்காக இவங்க இந்த முயற்சியை பண்றாங்க? ஒருவேளை இதுக்கு பின்னாடியும் இவங்களுடைய அரசியல் பின்புலம் ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமான கேள்வியை கேட்டிருக்காரு. மத்திய அரசு சார்பில் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. 2025-26 குளிர்கால பருவத்துல நெற்பயிர்களுக்கான உரமா சொல்லப்படுற பாஸ்பேட், பொட்டாசியம் இந்த மாதிரியான உரங்களுக்கு மானியம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. உரங்களுடைய தன்மை அதனுடைய விலையை பொறுத்து அந்த விலைக்கு ஏத்த மாதிரியான மானியம் கொடுக்கப்படணும் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த மானியம் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா விவசாயிகளுக்கு போய் அந்த உரங்கள் சேரும் போது இன்னுமே குறைஞ்ச விலையில இருக்கணும், விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில தான் இந்த மானியம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. இது உண்மையாலுமே பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய முதல்வர் mkstalin அவர்கள் உரத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய JP Nadda அவர்களுக்கு ஒரு கடிதம் போட்டிருக்காரு. அந்த கடிதத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா இந்த உரங்களுக்கான மானியம் அப்படிங்கறத மத்திய அரசு தமிழகத்துக்கு தரணும், இந்த யூரியா உரம் தேவையை வந்து பூர்த்தி செய்யணும், அதுக்கான தேவைகளை வந்து மத்திய அரசு தான் செஞ்சு தரணும். முக்கியமா தமிழகத்தை பொறுத்த அளவுல நெல் சாகுபடி அதிக அளவுல செய்யறதுக்கு விவசாயிகள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சோ அதுக்கு தேவையான உரங்களை மத்திய அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி எப்படி அதிக அளவுல நெல் சாகுபடி செய்யறதுக்கு விவசாயிகள் ஆர்வம் காட்டுறாங்களாம் தமிழகத்துல. கொஞ்சமா விளைவிச்சாலும் சரி, எவ்வளவு விளைவிச்சாலும் சரி, நீங்க தான் விவசாயிகளை கண்டுக்க போறதே கிடையாது. ஏன்னா இவ்வளவு நெல் மூட்டைகள் வீணானதுக்கே இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு பொறுப்பான பதிலும் சொல்லப்படல அப்படிங்கறத உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த ரெண்டு நியூஸும் ஒரே டைம்ல வரும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. மத்திய அரசு சார்பில் அவங்க என்ன செய்யணுமோ அதை ப்ராப்பரா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது மாநில அரசை கடந்து மக்களுக்கு வருதா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது முதல்வர் என்னதான்ப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நெல் சாகுபடி செய்ய விவசாயிகள் ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களை கூப்பிட்டு வச்சு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தல. அதுக்கு பதிலா முதலமைச்சர் தென்காசியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு தெரியுமா?
ஏன் மாஸ்டர் வர்றாரு, ஏன் மாஸ்டர் வர்றாருல, சும்மா இருக்கிறத பார்த்தா பிச்சு போடுவார்ல. சீக்கிரம் கம்பெடு சுத்துங்களே. சீக்கிரம்.
ஒரு பக்கம் தென்காசியில கம்பு சுத்துறாரு, இன்னொரு பக்கம் கோவில்பட்டியில திமுகவினுடைய அலுவலகத்தை திறந்து வச்சிருக்காரு. அங்க கருணாநிதி அவர்களுடைய வெண்கல சிலையும் திறந்து வச்சு ரொம்பவும் மகிழ்ந்து போயிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகாவில் வந்து திமுக கட்சி அலுவலகம் மற்றும் 8 அடி உயர.
ரொம்ப குஷியோ?
இது மட்டுமா, முன்னாடியே சொன்ன மாதிரி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட 3000 திமுக தொண்டர்களோட ஆலோசனை நடத்திருக்காரு. அது மட்டுமா, இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்கு நல்ல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதை பத்தி குறிப்பிட்டு முக்கியமா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு பாருங்களேன்.
எல்லா வாக்குச்சாவடிகளிலும் முன்னிலை பெற்று 2026இல் 7வது முறையாக கழக ஆட்சி அமைவது உறுதியாகிவிடும்.
எப்படி கேட்டீங்கல்ல, 2026லயும் 7வது முறையா திமுக ஆட்சி தான் அமையுமா. இது அவர் ஆணவத்துல சொல்லலையா, ஆட்சியில நம்ம செஞ்சிருக்க செயலும் மக்கள் மேல இருக்க நம்பிக்கையும் வச்சுதான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. உண்மையாலுமே யோசிச்சு பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழகம் என்ன ஆனா என்ன, தமிழக மக்களுக்கு என்ன ஆனா என்ன, விவசாயிகளுக்கு என்ன ஆனா என்ன, நாங்க வந்து இங்க கம்பு சுத்துவோம், நாங்க வந்து திமுக கட்சிக்காக நிறைய விஷயங்களை செய்வோம். ஒரு பக்கம் ஓட்டு வாங்குறதுக்காக போய் கம்பு சுத்துறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கட்சி அலுவலகம் திறந்து வைக்கிறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கட்சி தொண்டர்களை போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அதையெல்லாம் மட்டும்தான் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். மத்தபடி தமிழகத்தை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எலெக்ஷன் டைம்ல மட்டும் மக்கள் கிட்ட போய் 4 விஷயம் பேசினா ஓட் போட்டுருவாங்கன்னு உடன்பிறப்புகள் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க போலன்னு ஊருக்குள்ள அரசியல் பொருசலா பேசிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா 2026ல திமுக தான் வரும்னு முதல்வர் இவ்ளோ உறுதியா சொல்றாரே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Pesu Tamizha Pesuனுடைய வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.